அடுத்து ஊடு பயிர் எது வேணாலும் போடுங்க. உங்களுக்கு எது வருதோ அதை பண்ணு.
இதில் கொக்கோ இங்கே போடலாமா அதில்?
கொக்கோ இதுல போடலாம்.
நல்லாயிருக்கும்.
கொக்கோ எப்படி போடணும்னு சொன்னா விவசாயம் நம்ம கொக்கோ போடுறத பத்தி பாக்குறோம். இடையில உங்களுக்கு ரோடு பாதை டெவலப் பண்ணி வைக்கும் போது கோக்காய்க்கு உள்ள பொறுக்கி கொண்டு போறதுக்கு சிரமமா இருக்கு. இந்த ரெண்டு தென்னை மரம் இருக்கா? இந்த தென்னை மரம் இந்த தென்னை மரம் இருபத்தஞ்சு அடி வருதா? இதுல ஒரு கொக்கோ நடுங்க. பன்னிரெண்டு ராச்சா நட்டாமா? இது இந்த வருஷத்துக்கு இந்த வருஷம் வருதா? இதுக்கு நேரம் இங்க சென்டர்ல ஒண்ணு, அதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு. அப்ப நாலு தென்னை மரத்துக்கு இடையில அஞ்சு கோக்கோ சூப்பரா வரும். அதுக்கும் வந்து தண்ணி கொஞ்சம் மேடுபடுத்தி வைக்கிற தண்ணி தேங்குற அணைய பேரு தூருகிட்ட மண்ணை மேல் மண்ணை வறண்டு கொஞ்சம் மேடுபடுத்தி உள்ள வச்சிடும். மூணு வருஷத்துல காய்ப்பு வந்து இன்னைக்கு ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கவர்மெண்ட் சப்சிடி கொடுக்குது. நீங்க அதுக்கு கண்ணுக்கு அலைய வேணாம். உங்களுடைய தாலுகா ஆபீஸ்ல வேளாண் விரிவாக்க மையம்னு ஒண்ணு இருக்கு, அதுல தோட்டக்கலைத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. அதுல போயிட்டு சிட்டாளர்கள் கொடுத்தா கண்ணு எல்லாம் கொடுத்துருவா. கண்ணு, உரம், மருந்து எல்லாம் ஃப்ரீ. கண்ணு ஃப்ரீயா கொடுக்கற மட்டும் இல்ல, அதனுடைய எண்டை அவனே எடுத்துட்டு போயிருவான். சாக்லேட், காட்பரி கம்பெனி சாக்லேட் வருதுன்னா கருப்பா ஐஸ்கிரீம்ல யூஸ் பண்றாங்க.
ஐஸ்
எல்லாமே இந்த கோகோ தான், நேச்சுரல் பிளேவர்னு சொல்றது.
வெண்ணிலா.
ஆமா, அது காய எடுத்து அது ப்ராசஸ் பண்ணணும்.